ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் பள்ளிப்பாளைய சிக்கன் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்கிற பள்ளிப்பாளைய சிக்கன் எது கூடலாம் வச்சு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, பழைய சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் செய்கிற மெத்தடில் இந்த பள்ளிப்பாளைய சிக்கன் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பள்ளிப்பாளைய சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் சிக்கன் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அந்த பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான சமையல் எண்ணெயை ஊற்றி நீங்கள் தாளிச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடவுளுந்த பருப்பு போட்டுக்கலாம். நம்ம போட்ட கடவுளுந்த பருப்பு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோலை உரிச்சிட்டு கழுவி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து நீள வாழை கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை 2 எனக்கு கழுவி வச்சுருக்கோம். நம்ம அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு 2 நிமிஷம் வதக்கிடலாம். பெரிய வெங்காயம் சேர்க்காம சின்ன வெங்காயமே ஃபுல்லாக சேர்த்து இந்த சிக்கன் செஞ்சோம்னா இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் அளவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதுனால சின்ன வெங்காயத்தோட அளவை நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்காம சின்ன வெங்காயமே ஃபுல்லாக சேர்த்து இந்த பள்ளிப்பாளைய சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நீங்கள் ஃபுல்லாக சேர்க்குறது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கிலோ வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இந்த பள்ளிப்பாளைய சிக்கன் நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வெங்காயத்தை நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. எங்களுக்கு இந்த பள்ளிப்பாளைய சிக்கன் மீடியமான கலரில் இருந்தால் போதும். அதனால் இந்த வெங்காயத்தை நான் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நான் வதக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை இந்த அளவுக்கு நான் வதக்கிட்டேன். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நம்ம கழுவி வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உள்ள பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவுள்ள மிளகா வத்தலை எடுத்து அந்த மிளகா வத்தலை ரெண்டு ரெண்டாக கிள்ளி அதில் உள்ள விதைகளை பூரா எடுத்துகிட்டு நான் கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ இந்த மிளகா வத்தலை பூரா இது கூட சேர்த்துக்கலாம். மிளகா வத்தலில் உள்ள விதையை சேர்த்து நம்ம போட்டோம்னா காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். விதையில எடுத்துகிட்டு நம்ம மிளகா வத்தலை கிள்ளி போட்டோம்னா காரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மிளகா வத்தல் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா போன்லெஸ் சிக்கன் 3/4 கிலோ வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த சிக்கனில் பாருங்கள், கொஞ்சம் கூட எலும்பே இல்லை. எலும்பு இல்லாத சிக்கனை நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 2 சில்லு தேங்காய் பத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த தேங்காய் பத்தை வந்து ரொம்பவும் முத்தலாக இல்லாமல் ரொம்ப இலசா இல்லாமல் நடுத்தர தேங்காய் பத்தை வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலே இந்த சிக்கனை ஒரு 5-6 நிமிஷம் வதக்கிறதுனால இந்த சிக்கன் சீக்கிரமாக நல்லா வெந்துடும்.
இப்போ இந்த சிக்கனில் உப்பு பிடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த ஸ்டேஜில் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சிக்கனுக்கு நம்ம கொஞ்சம் கூட தண்ணியை சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமலே இந்த சிக்கனை வந்து எண்ணெயிலே வதக்கி தான் இந்த சிக்கன் வந்து செய்யணும். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சிக்கனில் உள்ள தண்ணியே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இந்த தண்ணியிலேயே இந்த சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ மூடி வச்சு நம்ம மூடி வைக்க வேண்டாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதில் உள்ள தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் ட்ரையாக இந்த சிக்கனை வதக்கிடலாம். நீங்கள் வாங்குகிற கோழிக்கறி இளம் கோழிக்கறியாக இருந்துச்சுன்னா இந்த கோழிக்கறி வந்து சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் வாங்குகிற கோழிக்கறி பெரிய கோழிக்கறியாக இருந்துச்சுன்னா இந்த கறி வேகிறதுக்கு லேட்டாகும். அந்த சமயத்தில் நீங்கள் தண்ணியை தெளித்து விட்டு இந்த கோழிக்கறியை வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சிக்கனில் உள்ள தண்ணி நல்லா வத்திருச்சு. சிக்கனில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை பாருங்கள். எல்லாமே நல்லா வற்றி ட்ரையாக இருக்குது. இந்த அளவுக்கு இந்த சிக்கனை வதக்குனதுக்கப்புறம் சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. வெந்துருச்சுன்னா இதோட நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். வேகலைன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணியை தெளித்து விட்டுட்டு இந்த சிக்கனை வேக வச்சுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி ஊற்றி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் அருமையான டேஸ்ட்டில் பள்ளிப்பாளைய சிக்கன் எப்படி செய்து செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.